Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி வந்து கொத்தமல்லி எப்படி விதைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, இந்த கொத்தமல்லி வந்து மளிகை கடையில் வாங்கினது தான். கொத்தமல்லியை பொறுத்தவரையும் பழைய விதைகளாக இருந்தால் முளைக்காது, புது விதையாக இருந்தால் தான் ஈஸியாகவே முளைச்சி வரும். இதில் ரெண்டு டைப் இருக்குது, ஹைப்ரிட் ஒன்று, நாட்டு கொத்தமல்லி ஒன்று. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது நாட்டு கொத்தமல்லி தான். நாட்டு கொத்தமல்லி கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் விதைகள் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான். ஆனால் ஹைப்ரிட் கொத்தமல்லி ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அது வந்து நர்சரியிலலாம் கிடைக்கும். ஸோ மேலே வந்து சாயம் பூசியிருப்பாங்க. ஸோ அதுதான் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கொத்தமல்லியிலே ரெண்டு விதைகள் இருக்கும். இது ஒரு கொத்தமல்லி, ஆனால் இதில் ரெண்டு விதைகள் இருக்கும். இதை வந்து நம்ம உடைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உடைக்கணும். உடச்சி போட்டால் தான் சீக்கிரமாக நல்லா முளைச்சி வரும். வாங்க எப்படி உடைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு அகலமான பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு அதில் வந்து மல்லியெல்லாம் போட்டுட்டு நல்லா நிரவி விட்டுட்டேன். இப்போ வந்து சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது மேலே வந்து இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உடஞ்சிரும். இது முழுசாக உடச்சிட்டு காமிக்கிறேன். மல்லி எல்லாமே ரெண்டு ரெண்டாக உடஞ்சிடுச்சு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் செய்யுங்க. இது நல்லா கிறிஸ்பியாக இருந்தனால நான் டேரெக்டாக உடச்சிக்கிட்டேன். ஒருவேளை நீங்கள் வந்து நம்த மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உடச்சிங்கன்னா ஈஸியாக உடஞ்சிரும். ஸோ அதே மாதிரி பிளாஸ்டிக் கவருக்குள்ளே வச்சு உடைக்கும் போது செதறாமல் இருக்கும், ப்ளஸ்ஸு அதிகமாக அடிப்படாமலும் இருக்கும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து விதையை வந்து 4 5 உடச்சிடாதீங்க, அப்போனா சரியாக முளைக்காது. ரெண்டாக வர மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக வர மாதிரி மட்டும் நல்லா நிதானமாக அழுத்தம் கொடுத்து உடச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ விதைச்சிடலாம். இந்த பாட்டில் தான் விதைக்க போகிறோம். கால்வாசி மண்ணை எடுத்து இந்த பிளேட்டில் வச்சுருக்கேன் மேலே தூவி விடுறதுக்காக. இப்போ நம்ம வந்து உடச்சி வச்ச மல்லியை இப்படி தூவிடலாம். நல்லா நெருக்கமாக தூவிக்கோங்க. தூவியாச்சு. இப்போ வந்து மேலே மண் போட்டுடலாம். ஃபுல்லாகவே வெங்காயத்தோல்னால கவர் பண்ணியாச்சு. இப்போ ஸ்ப்ரேயர் வச்சு மேலே வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டுருங்க. ஸ்ப்ரேயரில் தெளிக்க முடியலன்னா கை வச்சு கூட தண்ணியை தெளிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. சூப்பராக வந்து நம்ம இது பண்ணியாச்சு. மண்ணை அழுத்தி விட்றதோ வெங்காயத்தோலை அழுத்தி விட்றதோ அதெல்லாம் வேணாம். விதை போட்டதுக்கப்புறம் மண் பொல பொலன்னு மேலே போட்டால் போதும். ஸோ இப்படி தாங்க கொத்தமல்லியை வந்து ஈஸியாக வளர்க்குற மெத்தடு. இது வளரட்டும், வளர வளர காமிக்கிறேன்.
நம்ம மல்லி இலை நல்லா தான் வந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு சில இடத்துல இங்கே பாருங்கள் எல்லோவாகுது. நைட்ரஜன் கம்மியாக இருந்தால் தான் இந்த மாதிரி ஆகும். நைட்ரஜன் ரிச் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் நீங்கள். அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி. இப்போ வந்து நீம் பவுடர் நான் கொடுக்க போகிறேன். நீம் பவுடரில் வந்து 4% வந்து நைட்ரஜன் இருக்குது. பாஸ்பரஸ் 1%, பொட்டாசியம் 1% இருக்குது. இது வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக கொடுங்க. தொட்டியோட ஓரங்களில், நடுவில், செடி மேலே எல்லாம் படாமல் இந்த இடையில இடையில கொஞ்சமாக தூவி கொடுத்துருங்க. மேக்ஸிமம் செடி மேலே விழுகாத மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து தண்ணி தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடி வந்து சாயாது. நம்ம மல்லி பாருங்கள், தலை தலைன்னு சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது. என்ன ஒரே பனி மழை, அடி மழை, புயல் மழை, பல மழைகளை சந்தித்து வளர்ந்து வந்துருக்காங்க. இது வந்து ஒரு செமி ஷேடான இடம். அதனால் அப்பப்போ மழை தண்ணியில் படுத்துப்பாங்க. இவங்களை அப்பப்போ தூக்கி தூக்கி விட்டு ஒரு வழியாக இது பண்ணேன். ரொம்ப அடைமழை வரும்போது கொஞ்சம் நகர்த்தி அந்த பக்கம் தண்ணி படாத மாதிரி வச்சாலுமே தண்ணி பட்டுட்டே தான் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இதை வளர்த்துருக்கேன். ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்காங்கல்ல, அழகாக சிரிக்கிறாங்க பாருங்களேன். நம்ம கொத்தமல்லியெல்லாம் நல்லா விளைஞ்சிடுச்சு, பறிச்சிடலாம் நம்ம. இன்னும் விட்டால் இருக்கும் தான், ஆனால் நான் வந்து எடுத்துட்டேன். ஏன்னா மழை வேறு மாறி மாறி வந்துகிட்டே இருக்குது. இன்னும் 2 நாள் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாம் வீணாக போயிடும். ஸோ அதனால தான் எடுக்கிறேன். பாருங்க, ஒரு கட்டு அளவு போல் கிடச்சிருக்கு. சூப்பரில். இது நாட்டு கொத்தமல்லி தான், நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். இது வந்து ஹைப்ரிட் கொத்தமல்லியாக இருந்தது அப்படின்னா நான் மேலே மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு 2-3 டைம் மறுபடியும் வளர வச்சு ஹார்வெஸ்ட் பண்ணலாம். பட் இது நாட்டு கொத்தமல்லினால ஒரு டைம் தான் வரும், அதனால் நான் எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹைப்ரிட் கொத்தமல்லி. ஹைப்ரிட் கொத்தமல்லி இந்த மாதிரி தான் இருக்கும், உருண்டையாக இருக்கும், மேலே சாயம் பூசியிருப்பாங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி வளர்க்கும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, மண்கலவை. மண்கலவை ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட். கொக்கோபீட் பதில் மணல் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தொழு உரம் வந்து நல்லா மக்கி இருக்கணும். ஒருவேளை மக்கி இல்லை அப்படின்னா நீங்கள் மண்புழு உரம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக முளைச்சி வருவாங்க. ஏன்னா அதில் நைட்ரஜன் ரிச்சாக இருக்கனால சூப்பராக வளர்ந்து வரதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக இதில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, விதை தேர்வு செய்யுது. விதை வந்து புதிய விதைகளாக இருக்கணும். ரொம்ப பழைய விதைகளாக இருந்தால் முளைக்காது. நான் இப்போ வந்து முளைச்சி எடுத்தது வந்து மளிகை கடையில் வாங்கிட்டு வந்த மல்லி தான். ஸோ அதை நீங்கள் பார்க்கும்போதே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது ஒரு மாதிரி அழுக்கு நிறமாக இல்லாமல் இளம் பழுப்பு நிறம், அதாவது இளம் மஞ்சள் நிறத்தில் இருந்தது அப்படின்னா புது விதைகள். இது வந்து ரொம்பவே நல்லாவே முளைக்கும். ஒருவேளை நீங்கள் சென்னையாக இருக்கீங்க அப்படின்னா பல்லாவரம் சந்தையில் எப்போதுமே அப்படியே மலை மாதிரி குமிச்சு வச்சுருப்பாங்க புதிய விதைகள். ஸோ அந்த விதைகளை நீங்கள் தேர்வு பண்ணி முளைக்க போட்டிங்கன்னா சூப்பராகவே முளைச்சி ரொம்பவே ஹெல்த்தியாகவே வளர்ந்து வருவாங்க. இதில் நோய் தாக்குதல் அப்படின்னு நான் எதுவுமே பார்க்கல. இந்த நைட்ரஜன் குறைபாடுனால எல்லோ ஆச்சு லீஃப் அது ஒன்று தான் பார்த்தேன். உங்களுக்கு நோய் வந்துடும் அப்படின்னு ஏதாவது பயமாக இருக்குது அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml neem oil வந்து ஒரு 1 வீக்கில் இருந்தே முளைச்சி 1 வீக்கில் இருந்தே ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் எந்த பூச்சி தொல்லை பிரச்சனை எதுவுமே வராது. முக்கியமாக வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த டைமில் முளைக்க போட்டிங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறவங்க பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 100% சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இதுக்கு வந்து பனி கிளைமேட் வேணும். நான் வந்து செமி சைடில் தான் வச்சு வளர்த்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சொல்லியிருக்க மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இதுக்கு பயன்படுத்தியிருக்கிறது வந்து சின்ன வெங்காயத்தூள், பெரிய வெங்காயத்தூள் ரெண்டுமே தான் பயன்படுத்தியிருக்கேன். ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ஹைப்ரிட் கொத்தமல்லியும் ட்ரை பண்ணியிருக்கேன், நாட்டு கொத்தமல்லியும் ட்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. புதிய விதைகளாக தேர்வு செய்து வளர்க்கும்போது சூப்பராகவே வளர்ந்து வருவாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தண்ணி கொடுக்கும்போது ஸ்ப்ரே பண்ண மாதிரி கொடுங்க. அப்போ வந்து இலைகள்லாம் படுத்துக்காது. செமி ஷேடில் வச்சுக்கோங்க. ஸோ ரொம்பவே நல்லா வளர்ந்து வருவாங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இது வந்து எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நான் பார்த்தீங்கன்னா நாட்டு கொத்தமல்லி, அதுக்கப்புறமா ஹைப்ரிட் கொத்தமல்லி, அதுக்கப்புறமா நான் எப்படி இது விதைக்கும்போது விதையை ஊற வச்சு விதைக்கிறது, ஊற வைக்காமல் விதைக்கிறது, அதே மாதிரி ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன், போய் பாருங்கள். அந்த வெங்காய தோலை வந்து அடியில் போட்டு பார்த்தேன், விதைக்கு அடியில். ஸோ அதை அப்படியும் போட்டு பார்த்தேன். அதே மாதிரி விதைக்கு மேலேயும் போட்டு பார்த்தேன். விதைக்கு மேலே நீங்கள் போடும்போது ரிசல்ட் வந்து அதை விட இது வந்து சூப்பராகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு 10-15 தொட்டியில் போட்டு பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு இந்த ரிசல்ட்டை வந்து நான் சொல்லியிருக்கேன். இனிமேல் யாருக்குமே கொத்தமல்லி வரல அப்படின்ற பிரச்சனையே இருக்காது. சூப்பராகவே வளர்ந்து வருவாங்க. கண்டிப்பாக வந்து இந்த முறையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் சக்ஸஸ் ரேட் வந்து கமெண்ட்டில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நல்ல ஒரு மெத்தடை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பூச்சி தொல்லை அப்படின்னு எதுவுமே எனக்கு வரலை. ஒருவேளை உங்களுக்கு பூச்சி தொல்லைன்னு வந்துச்சுன்னா 1 லிட்டர் வாட்டரில் 2 ml neem oil ஒரு 1 வீக்கில் இருந்தே, முளைப்பு வந்து 1 வீக்கில் இருந்தே வீக்லி ஒன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிருங்க. நல்ல கிளைமேட்டாக இருக்கனால இவங்க சூப்பராகவே வளர்ந்துருவாங்க, பிரச்சனை இருக்காது. விதைகள் வந்து மளிகை கடையில் வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஒருவேளை உங்கள் ஊரில் சந்தைகள் போடுறாங்க அப்படின்னா அந்த சந்தைகளில் போய் நீங்கள் விதைகள் வாங்கினீங்கன்னா அது வந்து புதிய விதைகளாக இருக்கும், நல்லா லைட் எல்லோ கலரில் இருக்கும், சூப்பராகவே முளைச்சி வரும். இந்த டிப்ஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா உரக்கடைகளில், நர்சரியில் கூட விதைகள் கிடைக்கும். ஸோ உரக்கடைகளில், நர்சரி, மளிகை கடையை விட நீங்கள் வந்து சந்தைகளில் வாங்கி போடுற விதைகள் பக்காவான ரிசல்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.